இது வந்து தென்பெண்ணை ஆறு, அதாவது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை. பாருங்கள், இதுதான் வந்து மணலூர்பேட்டை மேம்பாலம். விஜயகாந்த் சார் வந்து சொல்லியிருப்பார், ஒரு விஸ்வநந்தன் தொகுதியில் நான் வின் பண்ணி வின் பண்ணிட்டா நான் மணலூர்பேட்டை மேம்பாலம் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் வின் பண்ணார். அதே போல் வந்து மேம்பாலத்தை வந்து கட்டி கொடுத்தாரு. இதுதான் அந்த மேம்பாலம். ஓகேங்களா? விஜயகாந்த் சார் வந்து சொன்னதை செஞ்சார். அதே போல் இந்த மேம்பாலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நம்ம இப்போது நிறையா அதுக்கு முன்னாடி சரி இப்பயும் இருக்கிற நிறையா மேம்பாலங்களை வந்து கட்டுறாங்க. ஆனால் எவ்வளோ கட்டினாலும் எதுவுமே வந்து சரியில்லை, இடிஞ்சு போய் விழுந்துடுது. நம்ம முன்னாடி பார்த்தோன்னா ஒரு வெள்ளப்பெருக்கில் வந்து ஒரு மேம்பாலமே இடிந்து வின் இடிந்து விழுந்துச்சு. இதுதான் வந்து தென்பெண்ணை ரிவர். பாருங்கள், இதை வந்து சாத்தனூர் டேம்லேருந்து தண்ணி வந்து வந்துட்டு இருக்குது. இதுதான் வந்து தென்பெண்ணை ரிவர். சாத்தனூர் டேம்லேருந்து இந்த தண்ணி வந்து வந்துட்டு இருக்குது டேம்லேருந்து. இது வந்து பார்த்தோன்னா எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, பட்டு கடலூர் கடலூர் டிஸ்ட்ரிக், அதாவது கடலூர் கடலில் போய் இந்த தென் அந்த தென்பெண்ணை ரிவர் வந்து தண்ணி வந்து போய் கலக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கெடிலம் வழியாக போகுது, திருச்சி இந்த சைடாக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த தென்பெண்ணை ரிவர் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் போய் கலக்கும். ஒன்று பார்த்து பாண்டிச்சேரி யூனியன் யூனியன் டெரிட்டரியில் போய் கலக்குது கடலில், பாண்டிச்சேரி கடலில். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் கடலூர் டிஸ்ட்ரிக் கடலில் போய் இந்த தென்பெண்ணை ரிவர் வந்து ஜாயிண்ட் ஆகுது. சாத்தனூர் டேமில் ஸ்டார்ட் ஆகி திருக்கோயிலூர், மணலூர்பேட்டை இந்த லைனில் வந்து போகுது. அதுக்கப்புறம் கெடிலம், திருச்சி, கெடிலம் ஆறு அங்கே போய் அது. இதுதாங்க விஜயகாந்த் சார் வந்து கட்டின மேம்பாலம். எப்படி இருக்கு பாருங்கள். இதான் வந்து தென்பெண்ணை ஆறு ரிவர் வந்து தண்ணி வந்து போயிட்டே இருக்குது. வெரி நைஸ். பாருங்கள், இந்த பக்கம் வந்து தண்ணி வருது. அதே போல் வந்து நம்ம மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றுல மேற்கு பகுதியில் மேற்கு பகுதி இது. இந்த மேற்கு பகுதியில் பார்த்தோன்னா மிக பெரு பழமையான டெம்பிள் ஒன்று, கோயில் ஒன்று இருக்குது. அதாவது வந்து ஆதி திருவரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா பெருமாள் கோயில் வந்து இருக்குது. அதாவது பெருமாளுடைய முதல் பத்து அவதாரத்தில் முதல் அவதாரம் இங்கே தான், மச்ச அவதாரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து பார்த்தோன்னா லெஃப்ட் சைடு, அதே போல் இந்த சைடு ரைட் சைடு பார்த்தோன்னா மிக பெரும் பழமையான ஒரு சிவன் கோயிலும் வந்து இங்கே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜம்பை, இந்த சைடில் ஜம்பை இருக்குது. ரைட் சைடில் ஜம்பையில் வந்து சிவன் கோயில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதியமான் நெடுஞ்செயன் நஞ்சி அவருடைய கல்வெட்டும் அங்கே வந்து ஜம்பையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஔவையார் வந்து இங்கே வந்திருக்காங்க ஜம்பைக்கு. அந்த ஒரு கல்வெட்டு, அந்த ஒரு தகவல்கள்லாம் இருக்குது. இந்த சைட் பார்த்தோன்னா தென்பெண்ணை இரு கரையிலும் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க.